சோஃபியா, சோனு, எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த ரெண்டு கண்டெய்னர் ட்ரக்குக்குள்ள ஆயிரம் கோடி ரூபாய் இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் கண்டெய்னர் ட்ரக்குக்குள்ள ஐநூறு கோடி ரூபாவும், இந்த எல்லோ கலர் கண்டெய்னர் ட்ரக்குக்குள்ள ஐநூறு கோடி ரூபாய். இந்த ரெண்டு ட்ரக்குலயும் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் இருக்குது. இந்த ரெண்டு கண்டெய்னர் ட்ரக்கையும் பத்திரமா எடுத்துட்டு போயிட்டு நம்ம இந்தியன் புது சிட்டில இருக்கிற பேங்க்ல ஒப்படைக்கணும்.
சார் கோச்சிக்காதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் வெளியில ஒர்க் இருக்கு. நீங்க வேற யாராவது எடுத்துட்டு போக சொல்றீங்களா?
சோஃபியா, சோஃபியா ப்ளீஸ் சோஃபியா, முடியாதுன்னு மட்டும் சொல்லாத சோஃபியா. எனக்கு உங்களை விட்டா வேற யாருன்னு தெரியாது. அதுவும் இல்லாம இவ்வளவு பணத்தை யாரையுமே என்னால கொடுக்க முடியாது சோஃபியா. எனக்காக நீங்க இந்த உதவி பண்ணுங்களேன். சோஃபியா, அவர் நம்ம நம்பி வந்துட்டாரு சோஃபியா, பரவாயில்ல நம்ம போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க சார், நானும் சோனும் போயிட்டு வந்துடுறோம்.
சோஃபியாவும் சோனும் ஒத்துக்கிட்டதுனால நம்ம மிஸ்டர் பீஸ்ட் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு காரு கிட்ட போய் காரை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா கிளம்பிடுறாரு. நம்ம சோனு பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு போய் அந்த கண்டெய்னர் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா கிளம்புறான். பின்னாடியே நம்ம சோஃபியாவும் கிருட்டு கிருட்டுன்னு போய் அந்த ஆரஞ்சு கலர் கண்டெய்னர் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு சோஃபியாவும் பாத்தீங்கன்னா கிளம்புறான். சோஃபியா காலையில இருந்து சாப்பிடாதனால பாத்தீங்கன்னா அவளுக்கு பசி எடுக்குது. சோஃபியா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு பாத்தீங்கன்னா கிளம்பி போலான்னு முடிவு பண்றா. சோஃபியா பாத்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் ட்ரக்கை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கா. நம்ம சோனு பாத்தீங்கன்னா எல்லோ கலர் கண்டெய்னர் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு நம்ம சோஃபியா வீட்டுக்கு வாசல்ல பாத்தீங்கன்னா வந்து நிக்கிறான். நம்ம சோஃபியாவை சோனு பாத்தீங்கன்னா கூப்பிடுறான், வா போலான்ட்டு. அப்ப நம்ம சோஃபியா சொல்றா, எனக்கு பசி எடுத்துக்கிச்சு, நான் சாப்பிட்டு வந்துடுறேன், நீ முன்னாடி போய்கிட்டே இரு, நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு உன் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறா. இதை கேட்ட நம்ம சோனு கிட்டு கிட்டுன்னு கண்டெய்னர் ட்ரக்குக்குள்ள ஏறி அந்த ட்ரக்கை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா கிளம்பிடுறான். நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா சோனு கிட்ட சொல்லிட்டு கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. நம்ம சோஃபியா வீட்டுக்குள்ள போன அந்த சமயத்துல நம்ம சோஃபியா வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு பக்கத்துல நம்ம மண்டவோடு பாத்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கின்னு இருக்கிறான். சோஃபியா வீட்டுக்குள்ள போன அடுத்த நிமிஷமே மண்டவோடு கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா சோஃபியா வீட்டுக்குள்ள ஓடி வந்து சோஃபியா ஓடிக்கிட்டு வந்த ஆரஞ்சு கலர் கண்டெய்னர் ட்ரக்கை பாத்தீங்கன்னா நம்ம மண்டவோடு கிருட்டு கிருட்டுன்னு அந்த ட்ரக்குக்குள்ள ஏறி அந்த ட்ரக்கை எடுத்துக்கிட்டு அந்த ட்ரக்கு கண்டெய்னருக்குள்ள இருந்த ஐநூறு கோடி ரூபாயையும் அந்த ட்ரக்கையும் பாத்தீங்கன்னா ஆட்டையை போட்டுட்டு கிளம்பிடுறான். சோஃபியா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு பாத்தீங்கன்னா கிளம்பிட்டு வீட்டுக்கு வெளில பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு நம்ம சோஃபியா ஓட்டிட்டு வந்த ஆரஞ்சு கலர் கண்டெய்னர் பாத்தீங்கன்னா அங்க இல்ல. சோஃபியா ஓடி போய் பாக்குறான், அங்க கண்டெய்னர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நம்ம சோஃபியா பேர் அதிர்ச்சி ஆகுறா. சோஃபியாவுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல.
ஐயோ, இங்க நிறுத்தின கண்டெய்னரை காணுமே, அதுல ஒரே ஐநூறு கோடி ரூபாய் பணம் இருந்துச்சு. என்ன நம்பி கொடுத்தாங்களே, இப்ப என்ன செய்வேன்?
சோஃபியா ஒன்னும் புரியாம குழம்பி போய் பதட்டத்தோட அவளுடைய வீட்டுக்கு வெளில பாத்தீங்கன்னா வந்து பாக்குறா. கண்டெய்னர் ட்ரக்கு பாத்தீங்கன்னா எந்த பக்கமும் காணோம். அப்ப சோஃபியா ஒரு காரை மறிச்சு விசாரிக்கிறா.
சார், ஒரு சின்ன ஹெல்ப் சார். ஒரு ஆரஞ்சு கலர் கண்டெய்னர் ட்ரக் இந்த பக்கம் போறதை நீங்க பாத்தீங்களா sir?
Orange colour container ட்ரக்ல நான் பார்க்கலாமா? மாமன் கிட்ட ரெண்டு டிக்கெட் மேட்னி ஷோக்கு இருக்கு, வரியா ஜாலியா படம் பார்த்துட்டு வரலாம்.
அடி செருப்பால விளக்கமாறு பிஞ்சுக்கோ.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சோனு இன்னொரு ஐநூறு கோடி ரூபாய் இருக்கிற எல்லோ கலர் ட்ரக் கண்டெய்னரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான் நம்ம சோனு. அப்போ திடீர்னு வழியில பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ட்ரெயினை பாத்தீங்கன்னா நடு ரோட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. நம்ம சோனுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. நம்ம சோனு குழப்பத்தோட அந்த கண்டெய்னர் ட்ரக்கை பாத்தீங்கன்னா நிறுத்துறான். நம்ம சோனு பாத்தீங்கன்னா ஒண்ணும் புரியாம அந்த கண்டெய்னர்ல இருந்து கீழே இறங்குறான். அப்ப அந்த ட்ரெயின் பக்கத்துல இருந்து ஒரு லேடி பாத்தீங்கன்னா நம்ம சோனு நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சோனு அந்த லேடியை பார்த்து கேக்குறான், யாருமா நீ, எதுக்காக ட்ரெயினை நடு ரோட்ல நிறுத்தி வச்சிருக்கேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். சோனு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த லேடி பாத்தீங்கன்னா நம்ம சோனுவை புடிச்சு பொல பொலன்னு பாத்தீங்கன்னா பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. சோனு பாத்தீங்கன்னா நிறுத்துமா நிறுத்துமான்னு சொல்லிக்கினே இருக்கான். சோனு வாயை பாத்தீங்கன்னா அந்த லேடி அடிச்சு உடச்சுக்கின்னு இருக்குது வெறி பிடிச்சி. சோனுவை அந்த லேடி பாத்தீங்கன்னா நிக்க வச்சு பொழந்துக்கின்னு இருக்குது. ஒரு கட்டத்துல அந்த லேடி சோனு வெறி பிடிச்சி அடிச்சு மயக்கம் போட வச்சிருது. நம்ம சோனுவும் பாத்தீங்கன்னா மயங்கி போய் கீழே விழுந்துடுறான். சோனுவை அந்த லேடி அடிச்சு சொருவிட்டு ட்ரெயினை பாத்தீங்கன்னா ஹேக் பண்ணி அந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா போக வச்சிடுறான். அந்த ட்ரெயினும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா கிளம்பிடுச்சு. உடனே அந்த லேடி பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ட்ரக்குக்குள்ள ஏறி அந்த ஐநூறு கோடி ரூபாய் இருக்கிற கண்டெய்னர் ட்ரக்கை ஆட்டையை போட்டுக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா காட்டு வழியில கிளம்பிடுறா. இன்னொரு ஐநூறு கோடி ரூபாய் பணத்தை மண்டோடு பாத்தீங்கன்னா ஆட்டையை போட்டுக்கிட்டு அவனும் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மிஸ்டர் பீஸ்ட் பாத்தீங்கன்னா சரியான நேரத்துல பேங்க்கு பணம் போய் சேராதனால கோவம் அடைஞ்ச மிஸ்டர் பீஸ்ட் பாத்தீங்கன்னா சோஃபியா மேலையும் சோனு மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கார்ல ஹை ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்காரு.
சார், மார்னிங் நம்ம சோனுகிட்டயும் சோபியா கிட்டயும் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை புதுசிட்டில இருக்க பேங்க்ல கொடுக்க சொல்லி ஒப்படைச்சிருந்தேன். இவ்வளவு நேரம் ஆகியும் சோபியாவும் சோனுவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பேங்க்கு போய் ரீச் ஆகல. போன் போட்டாலும் போன் not ரீச்சபிள்னு வருது. எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு சார். பணத்தை மேல ஆசைப்பட்டு சோஃபியாவும் சோனும் பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். சார் பிளீஸ் சார், எப்படியாவது அந்த பணத்தை சோஃபியா கிட்டயும் சோனு கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க சார். அது எல்லாம் மக்களோட பணம் சார்.
யோ, படிச்சவனா நீ, அறிவில்ல உனக்கு? ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை ஆஃப்டர் ரெண்டு பேர்த்த நம்பி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்க.
சார் சாரி சார், நான் தெரியாம பண்ணிட்டேன் சார். அதுவும் இல்லாம அவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க சார், அந்த நம்பிக்கையில தான் சார் கொடுத்தேன். இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை சார், சீக்கிரம் ஆக்ஷன் எடுங்க சார்.
ரிலாக்ஸ், இப்ப நம்மளுக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. இமீடியட்டா கண்ட்ரோல் ரூமுக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணி சோஃபியா சோனு எங்க இருந்தாலும் அவங்கள ட்ரேஸ் பண்ணி வித்தின் ஒன் ஹவர்ல அவங்கள தூக்கி செல்லுக்குள்ள வைக்க சொல்லு.
நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா அந்த கண்டெய்னரை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம போலீஸ்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சோஃபியாவை சுத்த போடுறாங்க. சோஃபியாவுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. போலீஸ்காரங்க நம்ம சோஃபியாவை பாத்தீங்கன்னா கன் பாயிண்ட்ல லாக் பண்ணி அரெஸ்ட் பண்ணி சோஃபியாவை பாத்தீங்கன்னா இப்ப செல்லுக்குள்ள வச்சிருக்காங்க. நம்ம சோனு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு முழிச்சு பாக்குறான். அப்போ அவன் ஓட்டிட்டு வந்த கண்டெய்னர் ட்ரக்கையும் பாத்தீங்கன்னா காணோம். அங்க வழியில நின்னுகிட்டு இருந்த அந்த ட்ரெயினையும் பாத்தீங்கன்னா காணோம். இப்ப நம்ம சோனு பாத்தீங்கன்னா குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்கான்.
ஐயோ, என்னை நம்பி கொடுத்த ஐநூறு கோடி ரூபாவையும் நான் தொலைச்சிட்டேனே. என்னை நம்பி மிஸ்டர் பீஸ்ட் இந்த பணத்தை ஒப்படைச்சாரே, இப்ப அவர்கிட்ட நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே.
நம்ம சோனு என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்போ போலீஸ்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம சோனு பாத்தீங்கன்னா ரவுண்ட் அப் பண்றாங்க. போலீஸ்காரங்க எல்லாம் நம்ம சோனுவை கன்ஃபைன்ல லாக் பண்ணி அரெஸ்ட் பண்ணி நம்ம சோஃபியா கூட செல்லுல போட்டு லாக் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மண்டோட ஐநூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு போயிட்டு இருக்கான். அதே மாதிரி அந்த லேடியும் பாத்தீங்கன்னா இன்னொரு ஐநூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு போய்கிட்டு இருக்கு. எந்த தப்பும் செய்யாத நம்ம சோனுவும் சோஃபியாவும் பாத்தீங்கன்னா இப்ப போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி பாத்தீங்கன்னா பிராங்க்லின் போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகுறான். சார், எதுக்காக சோஃபியாவையும் சோனுவையும் செல்லுக்குள்ள வச்சிருக்கீங்க? ரிலீஸ் பண்ணுங்க சார் அவங்கள.
ஆமா, இவரு பெரிய ஜட்ஜு. இவரு சொன்னோன்னே நாங்க பயந்துட்டு போய் அவங்க ரெண்டு பேத்தையும் ரிலீஸ் பண்ணிடணும். பிரான்கின், உன் ஃப்ரெண்டுங்க என்ன தப்பு தெரியுமா பண்ணிருக்காங்க?
சார், எந்த தப்பும் என் ஃப்ரெண்டுங்க செஞ்சிருக்க மாட்டாங்க, அது மட்டும் எனக்கு தெரியும்.
பிரான்கின், பேங்க் சொந்தமான சுமார் ஆயிரம் கோடி ரூபாவை சோனுவும் சோஃபியாவும் ஆட்டை போட்டு எங்கேயோ பதுக்கி வச்சிருக்காங்க.
சார், இதுல ஏதோ பெரிய சதி நடந்திருக்கு. சோஃபியாவும் சோனும் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது சார்.
ஆ பிரான்கின், ஃப்ரெண்டுங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ற, அப்ப அந்த ஆயிரம் கோடி ரூபாய் உனக்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், நீங்க ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உன் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணலனா அவங்கள நம்பி ஒப்படைச்ச ஆயிரம் கோடி ரூபாய் பணம் எங்க? அந்த ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை இங்க ஒப்படைச்சிட்டு உன் ஃப்ரெண்டுங்களை கூட்டிட்டு போ.
வரும், அந்த பணம் உங்களை தேடி வரும். நான் சோஃபியாவையும் சோனுவையும் பார்க்கணும்.
போ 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 போ, தாராளமா பாத்துக்கோ. இன்னைக்கு ஃபுல்லா டைம் எடுத்துக்கோ, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. நாளைக்குள்ள இங்க ஆயிரம் கோடி ரூபாய் அங்க இருக்கணும். அப்படி இல்ல சோஃபியாவையும் சோனியும் செல்லுக்குள்ள வச்சு லாடம் கட்ட சொல்லி மேலிடத்துல இருந்து எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு.
நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா கிரிட்டு கிரிட்டுன்னு நம்ம சோஃபியாவையும் சோனியும் பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய்கிட்டு இருக்கான்.
பிராங்க்லின், எங்க மேல எந்த தப்பும் கிடையாது பிராங்க்லின். நான் வீட்டுக்கு வெளியில அந்த கண்டெய்னர் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த கண்டெய்னர் அங்க இல்ல. யாரோ ஒருத்தன் அந்த கண்டெய்னரை திருடிட்டு போயிட்டான் பிராங்க்லின்.
பிராங்க்லின் என்கிட்ட கொடுத்த ஆரஞ்சு கலர் கண்டெய்னர் ட்ரக்குக்குள்ள ஐநூறு கோடி ரூபாய் இருந்தது. அந்த கண்டெய்னரை எடுத்துக்கிட்டு புது சிட்டிக்குள்ள இருக்கிற பேங்கை நோக்கி போய்கிட்டு இருந்தேன். அப்போ வழியில யாரோ ஒருத்தர் ட்ரெயினை குறுக்கால நிறுத்தி வச்சிருந்தாங்க. என்னன்னு இறங்கி பார்த்தா அந்த ட்ரெயின்ல இருந்து ஒரு லேடி இறங்கி வந்தாங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னை பிடிச்சி சரா மாதிரி அடிச்சு என்னை மயக்கம் போட வச்சு அந்த கண்டெய்னரையும் அந்த கண்டெய்னருக்குள்ள இருந்த ஐநூறு கோடி ரூபாய் பணத்தையும் ஆடி போட்டுட்டு போயிட்டாங்க பிராங்க்லின்.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது உங்க ரெண்டு பேர்த்தையும் யாரோ ஒருத்தர் கவனமா டீப்பா வாட்ச் பண்ணிருக்காங்க.
பிராங்க்லின், என்ன இருந்தாலும் தப்பு எங்க மேலதான் பிராங்க்லின். நாங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். இது எத்தனை குடும்பம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம். அசால்ட்டா எங்க கவனக்குறைவால நாங்க தொலைச்சிட்டு நிக்கிறோம். போலீஸ்காரங்க இதுக்காக எங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி நாங்க மனசார ஏத்துப்போம். கு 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 கு.
சோஃபியா பாத்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்கா. சோஃபியா, முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. தப்பு பண்ணவன் தான் தண்டனை அனுபவிக்கணும். நீங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் செய்யல. நீங்க ஒரு அப்பாவிங்க. உங்க ரெண்டு பேத்தையும் வெளில கொண்டு வரது என்னுடைய பொறுப்பு. அது மட்டும் இல்ல, மக்களோட பணத்தை யாரு கொள்ளடிச்சிட்டு போனாங்கன்றதை கண்டுபிடிச்சு அவனுங்களையும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி மக்களோட பணத்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைப்பேன்.
பிராங்க்லின், பணம் இருந்த கண்டெய்னரை திருடிட்டு போன உன் முகத்தை கூட நான் பார்க்கல பிராங்க்லின். நீ எப்படி பிராங்க்லின் அவனை கண்டுபிடிக்க போற?
சோஃபியா, அது என் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். இன்னும் சரியா ரெண்டு மணி நேரத்துல மொத்த பணத்தோடையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பணத்தை ஒப்படைச்சிட்டு உங்க ரெண்டு பேத்தையும் ரிலீஸ் பண்ணி காட்டுறேன். பிராங்க்லின் சோஃபியா கிட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு கிருட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே போய்கிட்டு இருக்கான். அப்போ அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா பிராங்க்லின்ட்ட வம்புழுக்கிறாரு.
என்னப்பா தம்பி பிராங்க்லின், பணம் வருமா?
வரும் பார். பிராங்க்லின் கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம சோஃபியா வீட்டை நோக்கி பாத்தீங்கன்னா பிராங்க்லின் போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் சோஃபியா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். பிராங்க்லின் கார்ல இருந்து கீழே இறங்கி அந்த பணம் இருந்த கண்டெய்னர் நின்னுகிட்டு இருந்த இடத்த பாத்தீங்கன்னா பிராங்க்லின் பாத்துக்கிட்டு இருக்கான். ஏதாவது குழு கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கான். கிருட்டு கிருட்டுன்னு சோஃபியா வீட்டுக்குள்ள போய் எல்லா ரூமையும் பாத்தீங்கன்னா தேடி பார்த்துட்டு இருக்கான், ஏதாச்சும் குழு கிடைக்குமான்ட்டு. சோஃபியா வீட்டுக்கு மேல ஒரு கேமரா பாத்தீங்கன்னா இருக்குது. பிராங்க்லின் உடனே பாத்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜை போய் செக் பண்றான். அப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பாத்தீங்கன்னா மண்டவோடு வீட்டுக்கு பக்கத்துல ஒளிஞ்சிருந்து கிருட்டு கிருட்டுன்னு சோஃபியா ஓட்டிக்கிட்டு வந்து அந்த பணம் இருந்த கண்டெய்னரை திருடிட்டு போறது தெளிவா பாத்தீங்கன்னா அந்த ஃபுட்டேஜ்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. பிராங்க்லின் அப்பதான் கன்ஃபார்ம் பண்றான், மொத்த பணத்தையும் பிளான் பண்ணி அடிச்சது மண்டவோடு தான் அப்படின்ட்டு. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா சோஃபியா வீட்டுல இருந்து செம்ம கோவத்தோட பாத்தீங்கன்னா மண்டவோட தேடி கிளம்புறான்.
மண்டை ஓட்டை பிடிச்சா ஆட்டோமேட்டிக்கா அந்த லேடியும் பாத்தீங்கன்னா கிடைச்சிருவா. இப்போ நம்ம பிராங்க்லின் அந்த மண்டை ஓட்டையும் அந்த லேடியும் பிடிக்கணும்னா உங்களால மட்டும்தான் முடியும். மிஸ்டர் பீஸ்ட் கொடுத்த அந்த ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை கைப்பற்றினாதான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கு நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மணி இமோஜா கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதான் நம்ம பிராங்க்லினால அந்த லேடியும் அந்த மண்டை ஓட்டையும் பிடிக்க முடியும். அந்த மண்டை ஓட்டையும் அந்த லேடியும் பிடிச்சாதான் மக்களோட ஒட்டுமொத்த பணத்தையும் கைப்பற்றி போலீஸ்காரங்கள்ட்ட ஒப்படைச்சு நம்ம சோஃபியாவையும் சோனுவையும் வெளியில கொண்டு வர முடியும். ஸோ நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.